என்னை பற்றி உன் மனதிற்குள் யோசித்து கொண்டும் சிந்தனை செய்து கொண்டும் இரு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ நினைத்தது எல்லாம் உன் வசமாகும். நினைப்பதற்கு மேலாகவே எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் முடித்துக் கொடுப்பேன். உனக்கான விடியலானது வரப்போகின்றது. என்னை நம்பு. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நீ அனுபவித்த வேதனை துயரம் எல்லாமே தீர்ந்துவிடும். நீ மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே. அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவிதான் என்று நீ நினைத்துக்கொள். மற்றவர்களுக்கு உதவி என்று கேட்கும் பொழுது அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்தால் மிக பெரிய புண்ணியமானது உன்னை வந்து சேரும். இதைவிட மிக புண்ணியமான செயல் வேறு என்ன இருக்கின்றது? என்னை சரணாகதி நீ அடைந்திருக்கின்றாய் அல்லவா? உன்னை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு. உன்னை நிழலாக நான் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான் அல்லவா? உன்னுடைய பிரச்சனைகள் தான் என்ன என்றும் எனக்கு நன்றாகவே தெரியும். எதை பற்றியும் கலங்க.